அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமயபுரம் மாரியம்மனை பற்றிய நிறைய தகவல்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் ஒரு சிகப்பு நிறத்தில் அழகான அம்மனுடைய அலங்காரத்தை பார்க்குறோம். கருவறையில் ஒரு பெண்மணி அமர்ந்திருப்பது போலவே இந்த அம்மன் அமர்ந்திருக்காங்க. இந்த அம்மனுக்கு எலுமிச்சை மாலை போட்டு அழகான ஒரு அலங்காரத்தோடு காட்சி கொடுக்குறாங்க. இந்த அம்மனை பார்த்து வணங்கி கொண்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீர்ந்து போனது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த காட்சி இருக்குது. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரத்து தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக சமயபுரம் மாரியம்மன் கிட்ட நாம் இருந்த இடத்துல இருந்தே வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு நிறைவேறும் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக தோஷம் இருக்கிறவங்க சமயபுரம் மாரியம்மனை வணங்கினாங்க அப்படின்னா அந்த தோஷம் நீங்கி போகும் என்றும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்காக 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறது வழக்கங்க. இது வருடந்தோறுமே மாசி மாத கடைசி ஞாயிறு தொடங்கி பங்குனி மாத கடைசி ஞாயிறு வர பச்சை பட்டினி விரதம் பக்தர்களுக்காக, பக்தர்கள் நோயில் இருந்து பாதுகாப்பதற்காக சமயபுரம் மாரியம்மன் இந்த விரதத்தை இருப்பாங்க. அன்னை சமயபுரத்தால் இப்படி விரதம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதம். ஏன் அப்படின்னா எல்லா கோவில்கள்லையும் கடவுளுக்காக பக்தர்கள் தான் விரதம் இருப்பாங்க. ஆனால் இங்கு மட்டும்தான் இப்படி உலக மக்களுடைய நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்க இந்த மாரியம்மன் இருப்பாங்க. மேலும் துள்ளு மாவும் நீர்மோர் கரும்பு பானகம் மற்றும் இளநீர் மட்டும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது இந்த சமயத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பற்றிய முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பணவரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அது நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சக்தி தலங்களில் பிரசித்தி பெற்ற தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் வருடா வருடம் நடைபெறக்கூடிய பூச்சொரிதல் விழா, சித்திரை தேர் விழா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. சமயபுரம் மாரியம்மன் வணங்கினோம் அப்படின்னா சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதுதான் ஐதீகம். அதே போல் பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையும் கூட. ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாரியம்மன் கோவிலுக்கும் தலைமை பீடமாக சமயபுரம் மாரியம்மன் கோவில் இருக்குது. சக்தி தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த தலம்தான். உலக நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நோய் நொடிகள் தீவினைகள் அணுகாது சகல சௌபாகியங்களும் கிடைக்க ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை அம்மனே பக்தர்களுக்காக 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பிட்டு சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகம் மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்களில் இருந்தும் கூட ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு போவாங்க. நீங்கள் சமீபத்தில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த அம்மன் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் அற்புதமாக உணர்ந்த தகவல்கள் இருக்குது அப்படின்னா கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இன்னும் நான் இந்த கோயிலுக்கு போனதே இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தில் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த அம்மனே உங்களை கூப்பிடுவாங்க. இதே போல் வருடந்தோறும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை பக்தர்களுக்கு அம்மனே விரதம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸ்ரீ ரங்கநாதருடைய தங்கை சமயபுரம் மாரியம்மன். அண்ணன் ஸ்ரீரங்கரை போன்றே சுதையினால் ஆன சுயம்பு வடிவமாக பக்தர்களுக்கு இந்த அம்மன் காட்சி கொடுக்குறாங்க. தட்சன் யாகத்துக்கு சென்ற தாட்சாயணியை தூக்கி சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடிய போது அம்மனுடைய திருக்கண் இந்த பகுதியில் விழுந்ததால தான் இந்த திருத்தலத்திற்கு கண்ணனூர் என்று மற்றொரு பெயரும் புராணங்காலம் தொட்டே இருந்து வருது. மிக தொன்மையான உற்சவ அம்மனுடைய திருமேனியில இன்னைக்கும் 1000 கண்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் 1000 கண்ணுடையாள் அப்படின்னும் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கண்களை திறந்து நமக்கு தீர்வு கொடுப்பாள் அந்த அன்னை என்றும் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த தலத்தில் பெருமையாக விளங்குவதும் இந்த 1000 கண்ணுடையாளுடைய ஒரு சக்தி தான். இந்த கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மகா மாரியம்மன் மிகப்பெரிய சுயம்பு திருவுருவமாக விக்கிர சிம்மாசனத்தில் 1000 கோடி சூரிய பிரகாசத்தோடு தங்க திருமுடியோடு குங்கும நிற மேனியோடு நெற்றியில் வைரப்பட்டை ஒளி வீச வைர கம்மல்களும் வைர மூக்குத்தியும் சூரிய சந்திரனை போல ஜொலித்து கண்களில் அருளொளி பாவித்து அன்னைக்கு அன்னையாக ஆதி முதல் ஆதி பராசக்தியாக அருள்பாலிக்கிறார். அம்மனுடைய சுயம்பு திருமேனியில நவகிரக ஆதிக்கத்தை உள்ளடக்கிய நவகிரகங்களுடைய நவ சர்ப்பங்களாக தரித்து அருள்பாலிப்பதால அம்மனை தரிசனம் செய்வதன் மூலமா நவகிரக தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண காலங்களில் வழிபட்டோம் அப்படின்னா உச்ச பலன் நமக்கு கிடைக்கும். இந்த தலத்தில் வழிபட்டோம் அப்படின்னா ராகு கேது தோஷம் நிவர்த்தியாகும் என்பதற்கு இந்த கோவிலினுடைய மேற்கூரையில் சிற்ப சான்றும் இருக்கிறது என்று கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு 27 நட்சத்திரங்களில் ஆதிக்கங்களையும் தன்னுள்ள அடக்கிய 27 எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் மகா மாரியம்மன் அருள்பாலித்து தனிப்பெரும் சிறப்பு அம்சமாக காட்சி கொடுக்குறாங்க. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுடைய அதிபதியாக அம்மன் ஆட்சி புரிகிறாங்க. இதனால சிற்ப சான்றுகளும் இருக்குது. இந்த கோவிலில் அம்மன் அஷ்டபுஜங்களுடன் வீற்றிருப்பது வேறு எந்த மாரியம்மன் கோவில்கள்லையும் காண கிடைக்காத ஒரு அரிய காட்சின்னு சொல்லலாம். மேலும் மாரியம்மன் வடிவங்களில் இந்த ஆதிப்பீடம் சமயபுரம் அப்படின்னு சொல்லலாம். எனவே தான் இந்த கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மகாமாரி பதம் மாறி சிவ பதத்தில் மிகப்பெரிய சுதை சுயம்பு திருமேனியாக திருவுருவமாக காட்சி கொடுக்குறாங்க. உலக நன்மைக்காக இந்த கோவிலில் தன்னை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்காக நோய்கள் தீவினைகள் அணுகாது சகல சௌபாகியங்களும் கிடைக்க ஆண்டுதோறும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வர அம்மனே பக்தர்களுக்காக 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது இந்த கோவிலினுடைய தனி சிறப்பு. மேலும் தேவர்களை இந்த சித்த மகிஷாசுரனை புரட்டாசி மாதம் 9 நாட்கள் தவம் இருந்து இந்த வதம் செய்த அன்னை ஆதி பராசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மகிஷாசுரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன்னுடைய கோபம் தணியவும் சோழவள நாட்டின் தலைநகர் திருச்சிக்கு நேர் வடக்கே காவிரி வடகரையில் வேம்பு காட்டில் கௌமாரி என்ற பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதும் வாசனை புஷ்பங்களால் மலை போல குவிந்து உண்ணா நோம்பிருந்து பல ஆண்டு காலம் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சொரூபிணியாக சர்வாட்ச ரட்சையாக மாரியம்மன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறாங்க. இந்த புராண வரலாற்றின் அடிப்படையில் தான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரை அம்பாள் பச்சை பட்டினி விரதம் இருந்து உலக ஜீவன்களை ரட்சித்து வராங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு அம்மனை குளிர்விக்கும் வகையில் அனைத்து வண்ண மலர்கள் வாசனை மலர்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது பூச்சொரிதல் திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல ஆயிரம் கிலோ பூக்கள் கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு சாத்தப்படும். மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் மேலதாளங்களோடு பக்தர்கள் ஊர்வலமாக வருவாங்க. மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் நிறைவு செய்யும் நாளில் சித்திரை தேரோட்ட விழா கொடியேற்றமும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவில் திருவிழா கோலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை காண்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.